ஒருவன் மகிழ்ச்சியாக இருந்தால் அவன் சங்கீதம் பாடக்கடவன். ஒருவன் துக்கமுகமாக இருந்தால் அவன் புலம்பல் பாடக்கடவன். ஒருவன் தேவனை புகழ்ந்து பாட வேண்டும் என்றால் அவன் உன்னத பாட்டை பாட கடவன். ஒருவன் வேண்டுதலோடு இருக்கிறான் என்றால் அவன் விண்ணப்பத்தை பாடலாக பாட வேண்டும். இன்று ஆண்டவராகிய பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் என்ற திருநாளை கொண்டாட நாம் வந்து வருகை தந்திருக்கின்ற இந்த மகிழ்ச்சியோடு நாம் சங்கீதத்தை பாடவா, இல்லை இஸ்ரவேல் தேசத்திலே குடிமக்கள் ஓலமிட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த அவல நிலையை புலம்பலாக நான் இந்த இடத்திலே பாடுவதா, இல்லை தேவனுடைய புகழை அன்புநாதர் இயேசுவினுடைய அழகு பிரமிப்பானது, அவருடைய வல்லமை மிகச்சிறந்தது என்று சொல்லி நான் உன்னத பாட்டை பாடவா? இந்த நேரத்திலே நான் ஒரு விஷயத்தை நான் உங்கள் மத்தியிலே ஒரு சாட்சியாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஈரானிய ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் கமாண்ட் அவர் குறிப்பிடுகிறார், நாங்கள் இருநூற்றி இருபது ஏவுகணையை நாம் இஸ்ரேல் நோக்கி நாங்கள் ஏவினோம். அதிலே நூற்றி எண்பத்தி ஏழு ஏவுகணைகள் வானிலே வான் பாதுகாப்பு சாதனத்தால் அழிக்கப்பட்டது. மீதி முப்பத்தி மூன்று ஏவுகணைகள் இன்டர்செப்ட் பண்ணி குறியீடை தாக்குகின்ற நேரத்தில் ஏதோ ஒரு ஆவர்த்தன சக்தி அதை ஆளரவம் இல்லாத ஒரு குடிமக்கள் இடம்பெறாத இடத்தில் வெடிக்கச் செய்கிறது என்று சொல்லி தன்னுடைய அனுபவத்தை அவர் சாட்சியாக குறிப்பிடுகிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? ஆண்டவர் அங்கே யுத்தத்தை, யுத்தம் என்னுடையது என்று சொல்லி கர்த்தர் அங்கே யுத்தத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த வல்லமையை நான் இந்த இடத்திலே நான் பாடுவதா? கடந்த இரண்டு இரண்டு மூன்று வாரங்களாக நாம் மழைக்காக, மழை தாட்சிக்காக நாம் ஜெபித்தோம். ஆனாலும் ஒரு சில நேரங்களிலே மழை பெய்தது, இன்னும் மழை நமக்கு காணாது. அந்த மழைத்தாட்சியை குறித்து நான் விண்ணப்ப பாடலை நான் பாடவா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த நான்கு குணாதிசயங்களும் கொண்ட ஒரு அம்சத்தை நான் சிங்கிள் ஸ்ட்ரீமிலே நான் பாட வேண்டும் என்று நினைத்து இந்த பாடலை, அதுவும் இசையால் உலகத்தை கட்டுகின்ற ஒரு ராகத்தால் இந்த பாடலை உங்களுக்கு நான் அர்ப்பணிக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆகவே தான் இந்த பாடலை நான் உங்கள் மத்தியிலே நான் பாட விரும்பியிருக்கிறேன். இந்த பாடலை நான் உலகத் தலைவர்களுக்கும் யுத்த வீரர்களுக்கும் உலகின் அத்தனை குடிமக்களுக்கும் நான் இந்த பாடலை நான் அர்ப்பணிக்கிறேன்.
இஸ்ரவேலின் தேசம் எங்கும் கேட்கும் ஓலம் நித்திய நித்திய காலமாக ஓங்கும். மனிதனாய் பூமியில் பிறந்த அன்பின் தெய்வம், நித்திய ஜீவன் தந்திடும் என் தெய்வம். அன்பு அமைதி சமாதானம் உம் ஜனம் ஏங்கி தவிக்குதே. உம் திரு சித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. இஸ்ரவேலின் தேசம் எங்கும் கேட்கும் ஓலம் நித்திய நித்திய காலமாக ஓங்கும். மனிதனாய் பூமியில் பிறந்த அன்பின் தெய்வம், நித்திய ஜீவன் தந்திடும் என் தெய்வம். செங்கடலில் நீரன்று பாதை வாகுத்தீ, பாலைவனத்தில் நீரன்று மன்னா பொலிந்தீ. கொடும் வெயிலில் மேகா தனலாகி இருளில் அன்பின் ஜீவனாய். சீனாய் மலையில் மீதில் நீதியின் கட்டளை எடுத்துரைத்தீ. மனிதனாய் பூமியில் அவதரித்தீ, எனக்காக ஜீவன் பலி கொடுத்தீ. உடலும் இரத்தமும் திருவிருந்தாய் பூவுலகத்து ஜீவனாம் வழியும் சத்தியமும் ஆனவரே, உன் திருநாமம் வாழ்த்துகிறேன். உன்னை நினைத்து பாடுவதால் மகிழ்ச்சி கூடும் தூய திருத்துவ ஆலயம் பிரகாசபுரம். தேவனே தேவனே சிலுவை ஏந்தி என்னை சிகரம் ஏற்றினார். தேவனே தேவனே உனது பெயரை எனது மூச்சாய் மாற்றினாய். இஸ்ரவேலின் தேசம் எங்கும் கேட்கும் ஓலம் நித்திய நித்திய காலமாக ஓங்கும். மனிதனாய் பூமியில் பிறந்த அன்பின் தெய்வம், நித்திய ஜீவன் தந்திடும் என் தெய்வம்.
செங்கடலில் நீரன்று பாதை வாகுத்தீர், பாலைவனத்தில் நீரன்று மன்னா பொழிந்தீர். கொடும் வெயிலில் மேக தணலாகி இருளில் அன்பின் ஜீவனாய் சீனாய் மலையில் மீதினில் நீதியின் கட்டளை எடுத்துரைத்தீர். மனிதனாய் பூமியில் அவதரித்தீர், எனக்காக ஜீவன் பலி கொடுத்தீர். உடலும் இரத்தமும் திருவிருந்தாய் பூவுலகத்து ஜீவனாம்.